அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்க, ரோஜா மல்லி பூத்துருக்காங்க. அவங்கள பறிச்சுக்கிருவோமா? பறிச்சுக்கிருவோம். மல்லிகைப்பழம் முக்கு விட்டுருக்காங்க. இந்த வெள்ளை சங்குப்பூ பறிச்சுக்கிறோம். ஒன்று ரெண்டு தான் பூத்துருக்கு. எல்லாம் கவாத் பண்ணிட்டோன்னா ஒன்று ரெண்டு தான் பூத்துருக்கு. பாருங்க, மாடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன், சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ தாங்க நிம்மதியாக இருக்குது. மழை பெஞ்சாலும் பயம் இல்லாமல் இருக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த வெங்காயம்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. இந்த மச்சினி கிழங்கு நட்ட இதில் பேக்கில் நட்டு நட்டு விடலான் இருக்கேங்க. இந்த இருங்க, இந்த மாதிரி எடுத்து இந்த இதை தான் உள்ளே வைக்கணும். மேலே இந்த கொ இது முளைச்சி வந்துடும். இங்கே பாருங்க, இப்படி எல்லா வெங்காயத்தையும் இந்த இதில் ஊண்டி வைப்போம். இதில் மச்சினி கிழங்கு மாதிரி தானே வெங்காயம் மேலே வரக்கூடியது தான், அப்படி வந்துடும். நம்ம எடுத்துக்கிறலாம். கிழங்கு கீழே வைக்கிறது தான். இதில் செட் பண்ணிவிட்டு பாருங்க பாருங்க எல்லாம் ஊண்டிட்டு சுற்றி ஊண்டிட்டேங்க. நம்மளுக்கு இதில் பூச்சியும் பிடிக்காம இருக்கும் வெங்காயம், அதுக்கு நம்மளுக்கு நல்லா வருங்க. எல்லாம் ஊண்டிட்டு இங்கே பாருங்க, தெரியுதா வெங்காயம் ஊண்டி இருக்குது. இங்கே பாருங்க, பூண்டு ரெண்டு பல் இருக்குது, அதையும் ஊண்டிடுறேன். எல்லாம் வரட்டும். கார்லிங் அந்த இது வந்து பிள்ளைங்க நூடுல்ஸ் அது இதுகளுக்கு தேவைப்படுதில்ல, அதுக்காண்டி ஊண்டிட்டேன். பாருங்கள், நான் ஊண்டினது எப்படி இருக்குது. வேஸ்ட்டாக போகிறது அப்படி எடுத்து கொண்டாந்துருந்தா நம்மளுக்கு வெங்காயத்தாளுக்கு வெங்காயத்தாள் வெங்காயம் வந்தால் வெங்காயம் பறிச்சுக்கிறலாம். பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.